வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ தாந்திரிக பரிகாரம்னா என்னன்றதை வீடியோ முழுசாக பார்த்துருங்க. பார்த்துட்டு இது வந்து பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் ராசி பலன் மாதிரி நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா அது புரியாது. ஸோ ராகு ரிஷபராசிக்கு சனி வந்து 10ல் இருக்கார், ராகு வந்து 11ல் இருக்கார், கேது வந்து 5ல் இருக்கார். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த அடுத்த 2.5 ஆண்டு காலம் நீங்கள் செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோ பார்க்குறீங்க. ஸோ இந்த தாந்திரிக பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நோட்டில் என்னென்னலாம் 2.5 வருஷத்தில் நடக்கணும்னு எழுதிக்கோங்க. அதே மாதிரி என்னென்ன விஷயம்லாம் உங்களை விட்டு விலகணும்னு எழுதிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இந்த வீடியோ இருக்குன்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால கண் பார்வையற்ற குருடர்கள், கண் பார்வையற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி 10 பேருக்கு செய்யணும். சார் அந்த 10 பேருக்கு அவங்கக்கிட்ட என்ன வேணும்னு கேட்கணும். சார் இப்போ 5000 ரூபா நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, அப்போ உங்களால் ஒரு 200 ரூபாயிலேருந்து 500 ரூபா செலவு பண்ண முடியும், ரைட்? அண்ணா ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்றீங்களா? அது அசைவம் தரக்கூடாது, க்ளோஸ் ஆகுது, தப்பாக சொல்லிட்டேன். எப்பயுமே அசைவம் தானமாக கொடுத்தா கர்மா இறங்கும். அது வந்து சொந்தக்காரங்களுக்கு இந்த கோயில் விசேஷத்துக்கு மட்டும்தான் பண்ணும். அவங்ககிட்ட அண்ணா ஏதாவது ஒரு காளான் பிரியாணி வாங்கிட்டு வரட்டுமா, அண்ணா உங்களுக்கு ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கிட்டு வரட்டுமா, அண்ணா உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. ஒரு 500 ரூபாய்க்குள்ளே ஏதாவது ஒரு பொருள் கேட்டாருன்னா வாங்கி கொடுங்க. 50,000 சம்பாதிக்கிறவங்களுக்கு 1000 ரூபா பண்ண முடியும். இது வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணால் போதும். அடுத்த 2.5 வருஷத்துக்கு ஒரு 5 தடவை பண்ணால் போதும், இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணால் போதும். ஒரு 10 பேருக்கு கண்ணு தெரியாதவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு வேட்டியோ சேலையோ ஏதாவது உங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டு உங்களால் முடிஞ்சது பண்ணி கொடுங்க. நீங்கள் போய் கேட்குறீங்க, அவன் 2000 ரூபாய்க்கு பில்லு போடுறான் சார், அவ்வளோ இல்லை, ஒரு 500 ரூபாய்க்கு கேளுங்கன்னு கேளுங்க. அவன் அந்த 500 ரூபாய்க்கு உண்டானதை சொல்லுவான், அதை வாங்கி கொடுங்க. 10 பேருக்கு கண்ணு தெரியாதவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு தானம் கொடுக்கணும் ரிஷபராசிக்காரங்க. நம்பர் 1 parigaram. நம்பர் 2, நரசிம்மர், ஆஞ்சநேயர், ராமர் ஏதேனும் ஒரு, இப்போ நான் மூணு பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, நரசிம்மர், ராமர், ஆஞ்சநேயர், இந்த 3 பேரும், இந்த 3 பேருடைய கோயில் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒன்று ராமர் கோயில் இருக்கும், இல்லை அப்படின்னா நரசிம்மர் கோயில் இருக்கும், இல்லை அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். இது 3 கோயில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை எப்படி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போகிறீங்களோ, அது சாய்பாபா கோயிலுக்கு போகிறீங்களோ, அந்த மாதிரி இனிமே அடுத்த 2.5 வருஷத்துக்கு வீட்டு பக்கத்தில் இருக்க நரசிம்மர் கோயிலுக்கோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ ராமர் கோயிலுக்கோ அடுத்த 2.5 வருஷத்துக்கு போங்க, உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை, ஓகேவா? இது ரெண்டாவது parigaram. மூணாவது parigaram, ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை ஏன் அப்படின்றதுக்கான காரணம், ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது இருக்கு. அது கேது வந்து சித்திர நட்சத்திரத்துல தான் உள்ள வந்தது. அது சித்திர நட்சத்திரத்துக்குள்ள இப்போ வந்து ஆதிக்கம் செலுத்தி உள்ள வந்தது. இதன் காரணமாக அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு அசைவ உணவு, முட்டை, இது ரெண்டையுமே தவிர்க்கணும். அதெல்லாம் சார் அசைவம் தானே முட்டைன்னா, ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி முட்டையை வந்து சைவம்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதனால சில பேர் வந்து வெஜிடேரியன் நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், அடுத்த 2.5 ஆண்டு காலத்துக்கு ஞாயிற்றுக்கிழமையும் டியூஸ்டேவும் அசைவம் சாப்பிடக்கூடாது. என்ன சார் நான் வழக்கமாக சண்டே தான் சாப்பிடுவேன், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களேன்னா அடுத்த 2.5 வருஷத்துக்கு தாங்க, மற்ற நாட்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி வெள்ளி டம்ளர் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு 6000 ரூபாயிலேருந்து 5000 ரூபா வரும். ஒரு வெள்ளி டம்ளர் வாங்கிக்கிட்டு தினைக்குமே அடுத்த 2.5 வருஷத்துக்கு நைட்டு அதில் தண்ணி ஊற்றி காலையில் அந்த தண்ணி எந்திரிச்சோன்னே குடிச்சிருங்க. அதில் எதுவும் வந்து தானியெல்லாம் அதெல்லாம் என்ன வேணால் அதெல்லாம் போட தேவையில்லை. வெறும் தண்ணியை போட்டு மூடி வச்சிருங்க, காலையில் எந்திரிச்சு குடிங்க. இதில் என்ன ஆகுதுன்னா, சந்திரன்றது தண்ணி, சுக்கரன்றது வெள்ளி. சுக்கரனையும் சந்திரனையும் உங்களுடைய ராசிக்கு கனெக்ஷன் பண்ணுறோம். சுக்கிரன் அப்படின்றவர் ராசி கூடையவர், சந்திரன் என்பது 3 கூடையவர். ஸோ 1 3 கனெக்ஷன்லாம் கொண்டு வரோம். ஓகேங்களா? மறுபடியும் சொல்கிறேன், நாலாவது parigaram, வெள்ளி டம்ளர் அல்லது வெள்ளி கிண்ணத்தில் தண்ணி அடுத்த 2.5 வருஷத்துக்கு தண்ணி ஊற்றி அதை காலையில் எந்திரிச்சு குடிக்கணும். அடுத்து 2.5 வருஷத்துக்கு யானை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொம்மையோ, யானை சம்பந்தப்பட்ட பொம்மையோ, யானையோடைய ஃபோட்டோவோ, யானை முடி மோதிரமோ, யானை சம்பந்தப்பட்ட எதையுமே அடுத்த 2.5 வருஷத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா, உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ உங்க ராசிக்கு வரப்போறாரு. ஜென்ம குரு உங்க ராசியிலேருந்து எல்லாத்துக்கும் எடுத்து வெளில கொடுத்துருவாரு. இப்போ வாரி வழங்குற வள்ளல் பார்க்கிற இடத்த டெவலப் பண்றாரு, ரைட்டு. அது இருக்கிற இடத்துல இருந்து எடுத்துறாருல. அப்ப இந்த ஒரு அடுத்த 2.5 வருஷம், அடுத்த ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு யானை சம்பந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. சார் அழகான யானை பொம்மை சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்டாளியில் போட்டு வைங்க, 1.5 வருஷம் கழிச்சு எடுத்து யூஸ் பண்ணுங்க. சார் யானை மோதிரம் போட்டிருக்க முடி மோதிரம் ஒன்றும் இல்லை, பீரோல கழட்டி வைங்க, திரும்ப 2 வருஷம் கழிச்சு போட்டுக்கோங்க. ஓகேவா? அடுத்த 2.5 வருஷத்துக்கு யாருக்கிட்டையுமே எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸ், சார் எங்கள் வீட்டில் ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் தேவை அப்படின்னு பக்கத்து வீட்டில் கடனாக வாங்காதீங்க. அப்படி வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் அன்றைக்கி சண்டை வரும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, சொந்தக்காரங்க ஒரு பர்த்டேக்கு ஒரு எலக்ட்ரிக் டாய் கொண்டு வராங்க, ஒரு காரு அல்லது வந்து அந்த ஒரு motor cycle, bus, train, aeroplane, cell போட்டால் ஓடுற மாதிரி ஒரு எலக்ட்ரிக்கல் பொருள் கொடுத்தாங்கன்னா அது வேணான்னு வாங்காதீங்க. அல்லது வாங்கினீங்கன்னா அதை அப்படியே பயன்படுத்தாமல் யாராவது மீறி உங்களுக்கு தானமாக கிஃப்டாக கொடுத்துட்டா கூட அதை அப்படியே பேக் பண்ணி வேற உங்களுக்கு கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் வச்சுக்காதீங்க, நீங்கள் பயன்படுத்தாதீங்க. சரியா? அதே மாதிரி அடுத்த 2.5 வருஷத்துக்கு உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு பர்த்டேவா சாக்லேட் தராதீங்க. மில்க் ஸ்வீட் அல்லது பாயாசம் அல்லது லெஸ்ஸி. யாராவது உங்கள் ஃப்ரெண்டு உங்களை பார்க்க வராங்கன்னா ஒரு மில்க் ஸ்வீட்டு, ஒரு பால்கோவா அல்லது மில்க்கு மில்க் பேடான்னு சொல்லி ஒன்று விற்பாங்க ஆவின்ல, அந்த மாதிரி மில்க் சம்மந்தப்பட்ட பொருட்களை தானமாக கொடுங்க. இல்லை பர்த்டேவா ஒன்றும் இல்லை, 10 கிராம் பால்கோவா வாங்க, 50 கிராம் பால்கோவா வாங்கினீங்கன்னா ஒரு 15 ரூபா வரும். ஒரு 100 பேக்கெட் வாங்கிட்டு போய் 150 ரூபாய்க்கு ஒரு 1000 ரூபாய்க்கு எல்லாருக்கும் பால்கோவா தானமாக கொடுங்க. ஸோ அடுத்த 1.5 வருஷத்துக்கு பால்கோவா உங்கள் சொந்தக்காரங்களுக்கு உறவினர்களுக்கு வீட்டுக்கு வந்தாங்கன்னா கொடுங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குருநாதர்னா இப்போ நீங்கள் ஒரு மில்லில் வேலை செய்றீங்கன்னா, நீங்கள் மில்லில் வேலைக்கு சேர்ந்த புதுசில் உங்களுக்கு ஒருத்தர் தொழில் கற்றுக் கொடுத்துருப்பார்ல, எப்போ இதை இப்படி பண்ணு இதை அப்படி பண்ணு, அவரும் உங்களுக்கு குருநாதர். இதை படிச்சுட்டு இருக்கீங்க காலேஜ்னா உங்களுக்கு வாத்தியார் ஒருத்தர் இருப்பார்ல, பிடித்தமான வாத்தியார், அவரும் உங்களுக்கு குருநாதர். இல்லை நான் வந்து சொந்தமாக ஒரு இட்லி கடை வச்சிருக்கேன்னா முத முத இந்த துறையில் வரும்போது உங்களுக்கு ஒருத்தர் கற்றுக் கொடுத்துருப்பார்ல தொழில், அல்லது நீங்கள் யார்ட்டையா வேலை செஞ்சுருப்பீங்கல்ல, அவரும் உங்களுக்கு குருநாதர். அவரை போய் சந்திச்சு அவர் காலில் விழுந்து உங்கள் பர்த்டேக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா குரு உங்கள் ராசியிலே இருக்கு. இந்த டைம்ல குருநாதர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் உங்களுக்கு அப்படியே பலிக்கும். சார் பணக்காரங்க பிக் ஷாட் ஒரு தொழிலதிபர்கள், ரிஷபராசியில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மால் சைஸில் 5 mmல பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து ரப்பர் எரேசரு, நான் யூஸ் பண்ணுற ரப்பரு. இதை விட சின்ன சைஸில் ஒரு 5 mmலேருந்து ஒரு 10 mm சின்னதாக ஒரு வெள்ளியில் பால் முத்து சைஸில் வெள்ளி பட்டறையில் சொன்னீங்கன்னா செஞ்சு கொடுப்பாங்க. வெள்ளிலேயே முத்து மாதிரி ரவுண்டாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு எப்படி பட்டாணி இருக்கும் பார்த்தீங்களா, முழு பட்டாணி முழு உளுத்தம்பருப்பு சைஸில் வெள்ளியில் செஞ்சு அதை உங்கள் பேக்கெட்டில் உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க அடுத்த 2.5 வருஷத்துக்கு. இது வந்து உங்களுக்கு காசு பணத்தை கொடுக்கும், வரவு செலவு சிறப்பாக இருக்கும், கடன் பிரச்சனை இருக்காது. ஸோ நேர்களே, ரிஷபராசிக்கான பரிகாரங்கள் சொல்லிட்டேன். மீண்டும் ஒரு தடவை வேகமாக சொல்கிறேன். கண் பார்வையற்றவர்களுக்கு 10 பேருக்கு 6 மாதத்துக்கு ஒரு முறை ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செய்யணும். வீட்டு பக்கத்தில் நரசிம்மர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், ராமர் கோயில் இருந்தாங்கன்னா அதை ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி 2.5 வருஷத்துக்கு வியாழக்கிழமை தூரம் போயிட்டு வரணும். அடுத்த 2.5 ஆண்டு காலத்துக்கு ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அசைவ உணவு, முட்டை தவிர்க்க வேண்டும். வெள்ளி டம்ளர் ஒன்று வாங்கி அதில் டெய்லி நைட் 2.5 வருஷத்துக்கு, அடுத்த 2.5 வருஷத்துக்கு நைட்டானா தண்ணியை ஊற்றி ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அதை குடிக்கணும். அதே மாதிரி யானை சம்பந்தப்பட்ட மோதிரங்கள், யானை சம்பந்தப்பட்ட பொம்மைகள், யானை சம்பந்தப்பட்ட உருவங்கள், ஃபோட்டோஸ், யானை முடி மோதிரம், இதையெல்லாம் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு தவிர்க்க வேண்டும். யாரிடமும் எலக்ட்ரானிக்ஸ் அப்ளையன்ஸ் வாங்கக்கூடாது. டாய்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் டாய்ஸ் குழந்தைங்க காயத்து கொடுத்தா தான் வாங்கக்கூடாது. அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு பிறந்த நாள் வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா மில்க் ஸ்வீட்ஸை தானமாக கொடுக்கணும். இல்லை யாராவது ஃப்ரெண்டை பார்க்க போறீங்கன்னா லெசி ஒன்று வாங்கி கொடுங்க, பாயாசம் ஒன்று வாங்கி கொடுங்க, அல்லது ஒரு பால் வாங்கி கொடுங்க, காஃபி டீ மாதிரி வாங்கி கொடுங்க. அதுவும் பால் பொருட்கள் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குருநாதருக்கு நமஸ்காரம் பண்ணணும். குருநாதரை போய் சந்திச்சு ஒரு தடவை பண்ணணும். உங்கள் பர்த்டே அன்னைக்கு ஒரு சாக்கா வச்சுட்டு போங்க, கல்யாண நாளைக்கு சாக்கா வச்சுட்டு போங்க, போய் அவங்கள சந்திச்சுட்டு வாங்க. பிக் சாட்டு வெள்ளியில் வெள்ளி பற்றையில சொல்லி ஒரு முத்து சைஸுக்கு ஒரு பட்டாணி சைஸுக்கு சுத்தமான வெள்ளியில செஞ்சு அதை ஒரு பட்டு துணியில போட்டு உங்கள் பேக்கெட்டில் பர்ஸில் வச்சுக்கோங்க, உங்கள் கல்லாப்பட்டியில் வச்சுக்கோங்க. அடுத்த 2.5 வருஷம் வரவு செலவு சிறப்பாக இருக்கும். இதில் எதுவும் உங்களுக்கு புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட டெலிகிராமோட லிங்க் இருக்குது. அது எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். அதில் இப்போ நான் என்னெல்லாம் சொன்னனோ அதை எழுத்து வடிவமாக நான் அதை போடுறேன். வாய்ப்பு இருந்தால் அந்த பொருள் வேறு யாராவது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த பொருள்லாம் வாங்கி அனுப்புனீங்கன்னா அதெல்லாம் கூட நம்ம அதில் போட்டு விடலாம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அது ஃப்ரீ தான், எந்த விதமான காசு கிடையாது. டெலிகிராமோட லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் இந்த சேனலை முதல் தடவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் 2024 ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு பலன்களும் குரு பெயர்ச்சி சேர்த்து ஒரே வீடியோவாக வரும். அதிகபட்சம் ஏப்ரல் முதல் வாரத்தில் வரும். நன்றி, வணக்கம்.